இருக்குது. இதுல ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம், கேரளாவில் வந்துட்டு ஒரு மாநாடு போட்டு தொல்காப்பியத்தை பத்தி அவங்க ஆய்வு பண்ணாங்க. இந்த வார்த்தை வார்த்தையா பிரிச்சு ஒரு ஆய்வு பண்ணாங்க. அந்த ஆய்வு நூலும் உங்களுக்கு இணையத்திலேயே கூட கிடைக்கும். அதுல வந்து அவங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க, மிக முக்கியமான ஒரு விஷயம். எனக்கு என்ன, சமஸ்கிருதம் நமக்கு யாருக்குமே தெரியாது. சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் பேசக்கூடிய மக்களுக்கு தெரியும். பாதி சமஸ்கிருதம் தான் தெலுங்குன்றதுனால தெலுங்கு பேசுற மக்களுக்கு ஓரளவுக்கு புரியும், தமிழர்களுக்கு சமஸ்கிருதம் புரியாது. அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அதுல நீங்க அரசர், அந்தணர், அதுக்கப்புறம் இருக்கிற வார்த்தை வைசியர் கிடையாது, வைசிகர் அப்படின்னு இருக்கும். தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூல படிகள்லையுமே அது வந்து பாத்தீங்கன்னா வைசிகர் அப்படின்னு தான் இருக்கும். இந்த வைசியருங்கிறதும் வைசிகருங்கிறதும் ஒரே வார்த்தையானா ரெண்டும் இருவேறு சமஸ்கிருத வார்த்தைகள். வைசியர் அப்படின்னா தான் அவங்க வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம். வைசிகர் அப்படின்னா அந்த வார்த்தைக்கும் வியாபாரத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதுக்கும் எந்த வார்த்தைக்கும் தொடர்பு இருக்குன்றதை வெளியில சொல்ல முடியாதுங்கிற காரணத்தினால தான் நிறைய பேர் அதை பத்தி பேசுறதே தவிர்க்கிறாங்க. ரொம்ப தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், வைசிகர் என்றால் வேசியோடு தொடர்புடைய தொழில் செய்பவர் என்று பொருள். என்ன பண்ணிருக்காங்கன்னா, நல்லா பார்த்துருக்காங்க தொல்காப்பியத்தை எடுத்து மரபியல்னு ஒரு பகுதி இருந்திருக்கு. மரபியலோட இலக்கணம் என்னன்னு நன்னூல் சொல்லும். மரபியல்னா காலங்காலமா இப்படி இருக்குது, அதை அப்படியே ஏத்துக்கன்னு சொல்லக்கூடிய பகுதி தான் மரபியல். அப்ப இந்த இடத்துல கொண்டு போயிட்டு இந்த நால்வர்ணத்தை வச்சுட்டோம்னா தமிழை ஏமாந்து ஏத்துப்பான்னு சொல்லிட்டு நால்வர்ணத்தை கொண்டு போயிட்டு தொல்காப்பிய நடையில எழுதுறேன்ட்டு இந்த வைசியருங்கிற வார்த்தையை வைசிகர்னு எழுதி கொண்டு போய் வச்சிருக்கானுங்க. பச்சையான இடைச்செருகல். சமஸ்கிருதம் தெரிஞ்ச யாரா இருந்தாலும் ஒரு அடிப்படை சமஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தா கூட வைசிகருங்கிற வார்த்தை இங்க வராது, இது இடைச்செருகல்னு தெரியும். தமிழ்நாட்டுல சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்களே இல்லையா? இது எவ்வளவு பெரிய இழுக்கு தமிழ் சமுதாயத்துக்கு. தொல்காப்பியர் காலத்துல இருந்து இங்க நால்வர்ணம் இருக்குன்றது. ஆனா யாராவது நமக்கு சொன்னாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டுக்கு பின்னாடி தான் நமக்கு தெரிய வந்தது. அப்ப தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடைச்செருகலை எடுத்து காமிச்சு தமிழ் சமுதாயம் தொல்காப்பியர் காலத்திலிருந்தே நால்வர்ணமா இருக்கு அப்படின்றாங்க. இதை நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்?